அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். எதிரணி வீராங்கனைகள் தமிழக வீராங்கனைகளை தாக்கிய போதிலும் தமிழக அணி பயிற்சியாளர் தற்போது பஞ்சாபில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பஞ்சாபில் தமிழக கபடி வீராங்கனைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் தமிழக அணியின் பயிற்சியாளரே தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது நம்மிடையே பேசுவதற்காக அழகப்பா பல்கலைக்கழகத்தின் பயிற்சியாளர் அங்கு தற்போது இருக்கிறார், திரு சுரேஷ் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் திரு சுரேஷ்.
வணக்கம் மேம்.
அணியுடைய பயிற்சியாளர் கைது செய்யப்பட்டிருப்பதற்கான காரணம் என்ன?
மேம், இப்போ அவங்களுக்குள்ள சண்டை, பிளேயர்ஸுக்குள்ள சண்டை மேம். அதுல வந்து சம்மதமே இல்லாம வந்து அபிஷியல் வந்து அடிக்கிறாங்க. இது ஒரு புதுசா இருக்குது கபடிக்கு. அபிஷியல் வந்து ஒரு சண்டை போட்டாங்கன்னா தடுத்து விடணும். ஆனா வந்து அபிஷியலே வந்து எங்களை அடி அந்த பிளேயர்ஸ் அடிக்கிறாங்க. கேட்க போனா எங்களையும் அவங்க அடிச்சு வெளியே தள்ளுறாங்க. அசோசியேஷன் அந்த ஆர்கனைசேஷன் கமிட்டியும் வந்து அடிக்குது. என்னன்னே ஒண்ணும் புரியல. அவன் அந்த கோச் வந்து அடிக்கிறான் பிளேயர்ஸை. போய் கேட்க நாங்க போறோம், எங்களையும் அடிக்கிறான், எங்களையும் அடிக்கிறாங்க. ஒண்ணுமே இது எப்படின்னே தெரியல மேம். கபடியில வந்து இது புதுசா இருக்குது இப்படி பண்றதெல்லாம். அதுக்கு வந்து இப்போ அவர் கேட்ட கோச் வந்து கேட்டாரு, மதர் தெரசா பயிற்சியாளர் போய் கேட்டதுக்கு அவரை அடிச்சுட்டு அவர் மேலேயே இப்ப கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, அவரு தான் அடிச்சாரு.